பாருங்க, வெயிட்டே இல்ல, புடவை சுத்தமா வெயிட் இல்ல.
வரணும்.
டிஃப்ரெண்ட் டிசைன் அது.
ஓகே,
இந்த சோல்டருக்கு வரும் அந்த பீஸ், இந்த டிசைன். 6000 புடவை ஒன்லி 800 மட்டும் தான் கைஸ். நான் இப்போ காமிக்கிற பீஸ் எல்லாமே 799 தான். நம்ம வியூவர்ஸ்க்காக தான்.
நம்ம வியூஸ்க்காண்டி பொங்கல் offer.
நம்ம view Channel subscribe பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட்.
ஓகே,
திருநெல்வேலி அல்வா இருக்காமா, அந்த மாதிரி சோப்டா இருக்கு. இந்த ரேட்டு யாருமே தர மாட்டாங்க பஜார்ல. அந்த மாதிரி ரேட்டு நான் ஆஃபர்ல கொடுக்குறேன். எப்படி இருக்க கைஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி தெரியுத புடவை எப்படி கட்டிட்டேன் நானு. திருப்பி திருப்பி சொல்றேன், 799 799 799.
7996. மற்ற டைம்ல வாங்கினா அதெல்லாம் 6000 தான்
ஏதோ ரேட் பாத்தீங்கன்னா 2200. நான் ஆஃபர்ல கொடுக்கறதா இப்போ ஒன்லி 799 மட்டும் தான்.
ஒரிஜினல் ரேட்டு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா black colour. Wow,
black.
Oh my God, wow, wow.
Tamil Nadu ஃபுல்லாமே டோர் டெலிவரி இருக்கு.
எஸ்.
ஓகே,
யார் ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணாங்க, யார் கேக்குறாங்க, அவருக்கு தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். இப்போ காமிக்கிறது பீஸ் எல்லாமே கைஸ் ஒன்லி 799 ரேட்டு ஞாபகம் வச்சிருங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், சவுகார்பேட்ல அந்த நான் கொடுக்குற ரேட் அந்த சேம் சாரி யாருமே அந்த கம்மி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லா saree with blouse full and full work வரும்.
வித் blouse.
Full and full heavy work. Border செம்ம கிராண்டா இருக்கும். 3500 saree only 799 மட்டும் தான். Hi hello friends, welcome to new style sarees. நம்ம கடை பாத்தீங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட் Sowcarpet. மின்ட் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா காக்கடா ராம்பிரசாத், காக்கடா ராம்பிரசாத் ஜஸ்ட் அதில் 158 டோர் நம்பர், பத்மாவதி பிளாஜா. இதுல செகண்ட் ஃப்ளோர் நம்ம கடை இருக்கு. sarees கடை. Only designer saree, heavy bridal saree, 800 length ஒரு 10,000 வரைக்கும் saree வச்சிருக்கேன். ஸோ வாங்க, நான் இப்போ ஆஃபர் போட்டு நம்ம வியூவர்ஸ்க்காக ஒரு ஆஃபர் போட போறேன். ஒன்லி 799. நான் இப்போ வீடியோல காமிக்கிற பீஸ் எல்லாமே 799 காமிக்கிறது. ஸோ வாங்க ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி full and full heavy stone, micro stone, crepe துணியில ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் வச்ச மாதிரி கிராண்ட் லுக்.
ஓ, ஃபுல்லாமே இது வந்து ஸ்டோன் வச்சது தான்.
Full and full stone only 799. இந்த பிரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க அந்த பஜார்ல, கேரண்டிக்கே சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா கைஸ்? பாருங்க, ஒன்லி நம்ம வியூவர்ஸ்க்காக தான், பொங்கல் ஆஃபர் தான்.
பொங்கல் ஆஃபர் ஒன்லி நம்ம வியூஸ்க்காக மட்டும்தான்.
எஸ், ஓகே, ஒன்லி 10 டேஸ் மட்டும் தான். அப்புறம் வந்து நீங்க கேட்டேன்னா கிடைக்காது அது பீஸ் எல்லாமே
பொங்கலுக்கு அப்புறம் வந்து கேட்டால் கிடைக்காது.
கிடைக்கவே கிடையாது. அப்புறம் அந்த சேம் பீஸ் கேட்டேன்னா 1800 2000 ரூபாய் ரேட்டு வரும். ஒன்லி ஆஃபர் மட்டும் தான் பொங்கல் வரைக்கும். Full and full heavy stone, எல்லாமே ஸ்டோன் சாரி. நான் எல்லா பீஸ் ஓபன் பண்ண முடியாதா, சீக்கிரம் சீக்கிரமா காமிக்கிறேன். உங்களுக்கு எது பீஸ் பிடிச்சிருக்கேன் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பி விடுங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல. நான் உடனே அதே சேம் பீஸ் கொரியர் பண்றேன். வேற என்னென்ன கலர் இருக்கே அதை அனுப்புறேன். வேற அவைலபிள் ஸ்டாக் எல்லாமே அனுப்புறேன். ஓகேங்களா கைஸ்? இதெல்லாம் quality item, heavy quality
ஓ,
butterfly model. இதை பாத்தீங்கன்னா zircon stone, full and full zircon stone, quality wise சூப்பரா இருக்கும்.
இந்த மாதிரி சீக்கு கலர். இந்த ஒன்று கீழே காமிச்சு எல்லோ, அதுல இந்த கலர்ஸ்.
ஓ, இந்த கலர்லாம் பயங்கர ப்ரீமியமாக இருக்குமே போட்டா.
எஸ், இந்த நெக்ஸ்ட் இந்த கலர் பாரு. எல்லாமே ஹெவி ரேஞ்ச், 3000, 3500 ரேஞ்ச். இந்த 3300, ஒன்லி 800, 799 மட்டும் தான் கைஸ். நீங்க இதே பீஸ் பிடிச்சிருக்காங்கன்னா அதே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு மார்க் பண்ணி அனுப்பிவிடுவாங்க.
பாதிக்கு பாதி கூட இல்லை, கால்வாசி.
சேம் பீஸ் உங்க வீட்டுல கொரியர் பண்ணிடுவேன்.
ஓகே, அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சுட்டா போதும்.
அட்ரஸ் மட்டும் அனுப்பி விடுங்க.
எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கேன் உங்ககிட்ட.
இந்த பீஸ் பாருங்க கைஸ், சூப்பரா இருக்கும். Full and full heavy stone. இந்த ஸ்டோன் பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஸ்டோன் இருக்கும், 10,000 மேல ஸ்டோன் இருக்கும் அதுல பாருங்க.
சரிங்கப்பா.
ஃபுல் ஜர்கன் ஸ்டோன், நல்லா சாஃப்ட் துணி. துணி பாத்தீங்கன்னா நல்லா எக்தம் பிரீமியம் மெத்தன் மாதிரி இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கு. திருநெல்வேலி ஹல்வா இருக்காமா அந்த மாதிரி சாஃப்டா இருக்கு. கிரேப்ல ஸ்டோன் வச்ச மாதிரி கிரேப் சாரி.
கிரேட். வா,
பாத்தீங்கன்னா பிரைடல் சாரி. இப்போ காமிக்கிறது பிரைடல் மோத்தி ஒர்க், முத்து ஒர்க், சூப்பரா இருக்கும்.
இது பிரைடல் முத்து ஒர்க். ஓகே,
இந்த பாருங்க guys, நீங்க எங்க போனா கூட எங்க ஒன்னா போயிடுங்க, இந்த சேம் அதே மாதிரி ஒர்க் இந்த ரேட்ல யாருமே தரமாட்டேன். ஒன்லி 799 மட்டும் தான் guys. Full heavy bridal saree, party wear.
Colour green colour.
Next பாத்தீங்கன்னா party wear item, blue colour, royal blue, சூப்பரான work, mirror work, mirror work, cutting border, heavy piece.
royal blue. எல்லாமே 799 தான்.
799 மட்டும் தான்.
ஓகே,
நான் இப்போ காமிக்கிற பீஸ் எல்லாமே 799. நம்ம வியூவர்ஸ்க்காக தான்.
நம்ம வியூஸ்க்காண்டி பொங்கல் ஆஃபர்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் அந்த டிஸ்கவுண்ட்.
ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு காட்டணும்.
ஆமா, காமிக்கணும், அப்புறம் தான் டிஸ்கவுண்ட்.
ஓகே,
ஆமாய்யா, இந்த சேனல் பார்த்து வந்தேன் அப்புறம் தான் டிஸ்கவுண்ட். இல்லைன்னா சேனல் பத்தி சொல்லலைன்னா உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கிடையாது. வந்த சொல்லணும் பையா, நான் யூடியூப் பார்த்து வந்தேன், அப்புறமே தான் உங்களுக்கு அந்த ரேட்டு கொடுக்க முடியும். எல்லாமே ஹெவி பீஸ் சார். நீங்க எப்படி அந்த பீஸ் பிடிச்சிருக்கேன் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பி விடுங்க. சேம் பீஸா கிளியர் போட்டோ அனுப்புறேன், வீடியோ கேட்டேன் வீடியோ அனுப்புறேன். நீங்க மட்டும் ஒரு ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணுங்க.
நான் வர முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம்.
நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, ஏன்னா இங்க சிக்னல் கொஞ்சம் ப்ராப்ளம்.
சிக்னல் கொஞ்சம் ப்ராப்ளம். ஓகே,
நம்ம வைஃபை இருந்தா வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ட் நார்மல் கால் கொஞ்சம் கம்மியா வரும். பட் வாட்ஸ்அப் கால்ல நீங்க கேட்டீங்கன்னா எல்லாம் அப்படியே இந்த பீஸ் பிடிச்சிருக்கேன் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி மட்டும் விடுங்க. திருப்பி திருப்பி அதான் சொல்லியிருக்கேன், சீக்கிரமா மெசேஜ் பண்ணீங்களா அவருக்கு ஏதாவது ஆஃபர் கிடைக்கும். அப்புறம் வந்து 1 வீக் 2 வீக் அப்புறம் கேட்டேன்னா பீஸ் இருக்காது.
கண்டிப்பா
ஓகே கைஸ், இந்த பீஸ் பாருங்க எல்லாமே.
பார்க்குறவங்க யோசிக்கவே வேணாம், இமீடியட்டாக கால் பண்ணிடுங்க.
எஸ், நெட் இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி, எம்ப்ராய்டிங், ஒயிட் நூல் எம்ப்ராய்டிங்.
குத்து மதிப்பாக நம்மகிட்ட எத்தனை ஐட்டம்ஸ் சார் இருக்கும்?
ஒன்லி sarees இல்ல, full heavy saree.
Heavy saree.
நம்ம 800 length, 800 length ஒரு 10,000 வரைக்கும் sarees வச்சிருக்கேன் நான்.
Okay. ஓ, 10,000 வரை வச்சிருக்கீங்க.
10,000 saree, work saree, grand reception saree. நீங்க என்ன ரேட்ல வேணும்?
ஓகே.
இப்போ காமிக்கிறது ஆஃபர் பீஸ் 789.
ஆஃபர் பீஸ். ஆமா.
நீங்க தனியா ஹெவி கொஞ்சம் அதோட நல்லா பிரைடல் கிராண்டா வேணும், 3000 4000 அது மாதிரி கூட இருக்கு.
ம்.
1500, 2000, 2500 எல்லா sarees இருக்கு நம்ம கிட்ட. ஸ்டார்டிங் லென்த் இருக்கு. ஸ்டார்டிங் 800 லென்த் ஒரு 10,000 வரைக்கும் வச்சிருக்கு.
ஓகே, இது வந்து ஆஃபர் பிரைஸ்ல போறோன்றனால இதை இப்போ காட்டுறோம்.
ஆஃபர் பிரைஸ்ல போடுறேன்.
ஓகே.
நீங்க எனக்கு வேற saree கேட்டா கூட நிறைய ஆப்ஷன் இருக்கு. நான் போட்டோஸ் வீடியோஸ் அனுப்புறேன்.
ஓகே, பின்னாடி பார்த்தா தெரியும், எக்கச்சக்கமான பொருள் இருக்கு நமக்கு.
அதனால full and full bridal, full heavy sarees, hand work saree price, full and full கையில பண்ணிருக்க work, hand work, zircon stone.
Okay. Okay. Oh, hand work. Okay. அப்படியேங்கப்பா,
இந்த ஸ்டோன் மட்டும் பாருங்க. நீங்க 10 வருஷம் யூஸ் பண்ண கூட இந்த ஸ்டோன் பிளேக் ஆகாது. அந்த மாதிரி ஸ்டோன் அது. இந்த ஒர்க் பாருங்க, கையில பண்ணிருக்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
கலர் சூப்பரா இருக்கே. அம்மா வைப்ரண்டான கலர்.
இதோட ஒரிஜினல் ரேட் சொல்றேன் சார். இந்த ஒரிஜினல் ரேட் சொன்னீங்கன்னா கஸ்டமர் கேட்க மாட்டோம், கீழே வந்துருவாங்கன்னா. நான் 6000 saree உங்களுக்கு அந்த ரேட் கொடுக்குறேன். இதோட ஒரிஜினல் ரேட் பாத்தீங்கன்னா 6200.
டேங்கப்பா, 6000
இது நான் ஆஃபர்ல கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இது சிங்கிள் பீஸ், இது 4 கலர்ஸ் வந்துச்சு, கலர்ஸ் எல்லாம் ஆயிடுச்சு, இது லாஸ்ட் கலர் இருக்கு.
சிங்கிள் பீஸ்.
அதான் கஸ்டமர் தான் ப்ராஃபிட். இப்போ இந்த Sorry யார் வாங்குறாங்களா அவருக்கு தான் அந்த சாரியோட ப்ராஃபிட்.
Okay.
இந்த ஒர்க் பாருங்க, full and full zircon hand work stone, only 799 guys. திருப்பி திருப்பி சொல்றேன், 799, 799, 799.
7996. மற்ற டைம்ல வாங்கினா அதெல்லாம் 6000 தான்.
சேம் ஸ்டோன் தான், டார்க் கோல்டு ஸ்டோன்.
ஓகே,
இதே கூட ஹேண்ட் ஒர்க் தான்.
இது ஹேண்ட் ஒர்க் தான்.
6000 போடவே ஒன்லி 800 மட்டும் தான் கைஸ். இந்த ஒர்க்கு நம்பவே முடியாது. 800 ரூபாய் சொன்னீங்களா யாருமே நம்ப மாட்டாரு.
கண்டிப்பா.
ஆனா போய் சொல்றீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க் பாருங்க, எல்லாமே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. இந்த பாருங்க, ஃபுல் ஹெவி. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் saree. நான் போய் காமிக்கிறது full and full hand work saree.
ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான் கட்டுறீங்க.
எஸ், இதுல பாத்தீங்கன்னா ரெட் கலர், இது வந்து ராணி கலர், ராணி பிங்க்,
ராணி pink. Okay.
Rose pink சொல்லுவாங்களா அந்த மாதிரி. Full and full zircon stone. இதுல ரெட், இந்த கிரீன்.
ஓ, இதுல உள்ள கலர் எல்லாமே ரொம்ப ப்ரீமியமா தெரியுது.
எஸ் எஸ், அது எல்லாமே quality item sir.
ம்.
Local piece எதுவுமே இல்ல. Full and full heavy stone தாங்க. இதை ஒண்ணு பாரு, இது பேச்சு ஒர்க் ஓபன் பண்ணி காமி. இதை கூட அதை கீழே ஃபர்ஸ்ட் காமிச்சீங்கன்னா 6000 இதே போல ரேட்டு. இது முந்தானி காமி. இந்த முந்தானி full and full hand work, full and full hand work G. Patch work மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணிருக்கு. இந்த பாரு, இங்க இங்க டிசைன், இந்த பாருங்க டிஃப்ரெண்ட் டிசைன் இது.
ஓ, அங்க வரணும். ஓகே,
இந்த ஷோல்டருக்கு வரும் அந்த பீஸ், இந்த டிசைன் ஷோல்டர் நல்லா கிராண்டா தெரியும். அது party wear item, I mean
கிராண்டா தெரியும். அதான் எல்லாமே பார்ட்டி வெரைட்டி தான்.
full and full heavy stone.
கை ஒர்க் பண்ணிருக்கேன் ஸ்டோன்ல இருந்து.
பார்ட்டிக்கு போட்டு போனால் எல்லாம் நம்மளை தான் பார்க்கணும்.
எஸ், ஆமா பிரதர், அந்த மாதிரி தான் ஒர்க். அது இந்த 800 அந்த மாதிரி துணி கொடுத்து துணி 6 மீட்டர் துணி வாங்கினா கூட 800 கிடைக்காது.
800 ஆமாம் கிடைக்காது.
ஏன்னா இதே துணி இல்ல, பிளேன் துணி வாங்கினா கூட 800 வரவே வராது.
ஏன்னா இந்த 800ல நல்ல ப்ரீமியமான துணி கொடுக்குறீங்க, ப்ளஸ் டிசைன் வேறு, எல்லாம் ஹேண்ட் ஒர்க்காக வேற இருக்கு.
ஃபுல் ஹேண்ட் இருக்கு. இந்த ஒண்ணு பாருங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே 799 மட்டும் தான் கைஸ்.
799 ஒன்லி பொங்கல் ஆஃபர்.
எஸ்,
மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்கான காரணம் தான்
தமாகா ஆஃபர் ஃபுல்லா.
டமாக்கா ஆஃபர். இந்த டமாக்கா ஆஃபர் பொங்கல் வர மட்டும் தான். பொங்கலுக்கு அப்புறம் போயிட்டீங்க அப்படின்னா கிடைக்காது.
கலர் மட்டும் ஃபுல்லா பாருங்க, அப்புறமா ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க.
இது பாத்தீங்கன்னா
ஜிமிச்சோ.
ஜிமிச்சு எம்ப்ராய்டிங் பாருங்க கைஸ். வெயிட்டே இல்ல, புடவை சுத்தமா வெயிட் இல்ல, லைட் வெயிட்டா இருக்கு.
ஓ, காத்து மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கும். பட் எம்ப்ராய்டிங் ஃபுல் ஒர்க் பண்ணிருக்கு.
ஃபுல்லாக embroidering,
Sequence work, sequence embroidering, sequence multi colour embroidering.
multi colour. Okay, different angle இருந்து பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக தெரியுது.
Yes, அந்த next model border saree, பிளேனா border saree.
Border saree. Wow,
So guys, நான் எல்லா பீஸும் காமிக்க முடியாது, நான் அப்படியே வச்சிருக்கேன், ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ இந்த கலர் மட்டும் எப்படி பாருங்க நீங்க.
கலர் மட்டும் அப்படியே பாருங்க.
ஏன்னா எல்லா பீஸும் ஓப்பன் பண்ண முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும்.
ஆமா, அதில் ரொம்ப லென்த்தாக போயிடும் வீடியோ.
ஏன்னா அப்புறம் நீங்க கூட பார்க்க மாட்டீங்க கைஸ். அப்புறம் சொல்லுவீங்க ஐயோ நல்லா எவ்வளவு பெரிய வீடியோ, சின்ன வீடியோனா நல்லா இருக்கும். நம்ம எப்படி ஃபுல் பீஸ் பிரிக்க முடியாது.
இல்லை அப்படியா?
இல்ல கேட்டேன்னா போட்டோஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு நம்ம கடை. இந்த பீஸ் அப்படியே பாருங்க. இந்த பீஸ் பிடிச்சிருக்கு எனக்கு, ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பி விடுங்க.
இல்லை இன்னும் நிறையா பார்க்கணும்னா கூட கடைக்கு வந்துருங்க,
கடைக்கு வந்துருங்க. நீங்க Sowcarpetல வந்தீங்கன்னா ஒரு வாட்டி நம்ம கடை விசிட் பண்ணிருப்பாங்க. நீங்க வாங்கல கூட சரி, பட் ஒரு வாட்டி வந்து நீங்க ஒரு பீஸ் வாங்கின வந்து 5 பீஸ் வாங்கிட்டு போவீங்க.
அவ்வளோதான். சும்மா வந்து
அந்த மாதிரி பீஸ் இருக்கு எல்லாமே. எல்லாமே டோர் டெலிவரி பண்றேன் எல்லா சாரியுமே. நம்ம கிட்ட மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, கூகுள் அட்ரஸ் மட்டும் அனுப்பி விடுங்க. ஓகேங்களா? பீஸ் இப்போதான் ஓப்பன் பண்றேன்.
கிராண்ட் லுக். ஓ, இப்போதான் நியூ பீஸ் ஓப்பன் பண்றீங்க அதை.
ஆமா, பீஸ் இப்போதான் ஓப்பன் பண்றேன்.
ஓகே.
நிறைய பேர் தெரியுமா எப்படி சொல்லுவாங்க, ஓல்டு பீஸா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பீஸ்.
ம், அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட.
அந்த மாதிரி நான் பீஸ் இப்போதான் ஓப்பன் பண்ணேன்.
ம் ம், இப்போதான் பிரிக்கிறீங்களே, பார்த்தா தெரியுது.
எஸ், இந்த பாருங்க பார்டர் பாருங்க, பிரீமியம் பார்டர்.
ம், அடேங்கப்பா. ஆனா இது எல்லாமே 800 தானா?
எஸ் பிரதர், நம்ம வியூவர்ஸ்க்காக.
ஓகே,
சரி, பொங்கல் ஹாப்பியா இருப்பாங்க எல்லாருமே.
உங்களை சந்தோஷமா கொண்டாடணும்.
எஸ், இதுல இன்னொன்னு கலர்ஸ் இருக்கு. எல்லோ கலர், மங்கள மாதிரியா இருக்கும், நல்லா டீசெண்டா இருக்கும். எல்லோ ரொம்ப எல்லோ கிடையாது, டீசென்ட் எல்லோ. ஒரு என்ன net saree.
Net saree. Okay,
இங்க ஒரே ஒரு நெட் saree காமிக்கிற படு. இந்த நெட் saree ஒண்ணு பாருங்க. Full and full heavy net, grand லுக்கா இருக்கும். நெட்ல ஒர்க் பண்ணிருக்கேன்.
ஃபுல்லாமே நெட்டு.
எஸ், இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் அந்த மாதிரி தான் நிறைய ப்ரிப்பேர் பண்றாங்க.
ஓ,
இந்த மாதிரி வாங்கினாரு எல்லாரும்.
இந்த ஃபேர்வெலுக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் அவங்க போட்டு போறாங்க இப்போ.
இந்த மாதிரி கலர்ஸ் நெட், அதே நெட் இது மாதிரி தான்.
நெட்லயே. Okay.
S, இந்த கலர், இந்த கலர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொன்று ஹாஃப் அண்ட் ஹாஃப் saree மாதிரி black with ash colour combination பாருங்க guys.
Wow, black with ash. Wow, சரியான கலர் ஆச்சு அது.
ஃபேப்ரிக் பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு, சாஃப்டான ஃபேப்ரிக்,
நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், நல்ல துணி ஷைனிங்கா இருக்கு. ஷார்ட்டன் துணி மாதிரி ஏக்தம் ஸ்டோன் வச்ச மாதிரி பார்டர்.
வாவ்,
இந்த பார்டர் தனியா கிடையாது, அதே துணிலே ஒர்க் பண்ணிருக்கேன்.
இதுதான். ஆமா, துணியில ஒர்க் பண்ணிருக்கேன், டிஃப்ரெண்ட் தெரியுது.
அதே இதை தச்சிருக்க கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க பார்டர் தனியா தச்சிருக்கு, அப்படி இல்ல, இல்ல துணிலே ஒர்க் பண்ணிருக்கேன்.
Okay, double colour பார்க்குற செம்ம ப்ரீமியமா இருக்கு.
half and half saree மாதிரி,
இது ஏதோ ஒரு படத்துல கூட ஒரு ஹீரோயின் போட்டிருப்பாங்க இதே கலர்ல.
ஹாஃப் saree மாதிரி நல்லா டீசெண்டா இருக்கும். இது பிளவுஸ் பிளாக். இப்போ காமிச்சல வீடியோல எல்லாமே ஒன்லி 800 மட்டும் தான் கைஸ். பாருங்க, full and full heavy stock. So நீங்க சீக்கிரமே மெசேஜ் பண்ணீங்களா உங்களுக்கு அந்த பீஸ் கிடைக்கும். ஏன்னா 1 வீக் அப்புறம் 2 வீக் அப்புறம் கேட்டீங்கன்னா, 2 வீக்ஸ் அப்புறம் கேட்டீங்கன்னா இந்த பீஸ் கிடையாது. பொங்கல் வரைக்கும் தான் இந்த பீஸ் இருக்கும்.
பீஸ் கிடையாது,
ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து உட்காந்து வீடியோ பார்த்தோன்னா வந்துருவா டக்கு டக்கு.
வந்துட்டே இருப்பாங்க.
ஸோ காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க கேட்க முடியாது பீஸ், அந்த பீஸ் சேம் இருக்காது.
இப்போ கூட பாத்தீங்க அப்படின்னா
அப்புறம் வந்து சொல்லுங்க பையா, என்ன பையா வீடியோல காமிச்சு நம்ம கையில கொடுக்கல. யார் சீக்கிரம் வந்தீங்கன்னா அவருக்கு தான் ஆஃபர்.
ஆஃபர்.
ஆமா, பீஸ் காலி ஆயிடுச்சு, பீஸ் இருக்க வரைக்கும் தரேன்.
Okay
காலி ஆயிடுச்சு அப்படின்னா சொல்ல முடியாது, நம்ம கையில அதுவுமே இருக்காது.
okay okay.
Okay guys, next பாத்தீங்கன்னா full and full heavy work, blue colour, royal navy blue மாதிரி, இங்க் ப்ளூ ஷேட் மாதிரி நல்லா grand party wear item, full and full heavy work. இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1250 ரேட் வருது, 1250 ரூபா. இது கூட ஆஃபர் ரேட், அது ரேட் அதிகமாக தான், ஆஃபர்ல 1250 போட்டிருக்கு. Full and full heavy work, running blouse வரும், full white stone, white stone, white embroidering, grand லுக்கா இருக்கு. இந்த பாருங்க, S, 4 colours கிடைக்கும், நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கும், ஹெவி ஒர்க்.
White stone white embroidering.
இதே அப்புறமே சேம் அதே ரேஞ்சில் 1250ல frill model, full stone mirror work, frill model, different model, டிஃப்ரெண்டா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
டிஃப்ரெண்டா இருக்கு.
Full and full heavy work only. அது கூட 1250, heavy heavy range, full zircon stone mirror work. இப்போ ட்ரெண்டிங்கா ஓடுது மிரர் ஒர்க் sarees. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு. Pink, blue, pista green, light green blue, dark pink, peach, எல்லா கலர்ஸ் இருக்கு.
Light green,
ஃப்ரில் மாடல், ஃப்ரில் நல்லா இருக்கும், different design.
அந்த ஃபில் நல்லா இருக்கு.
Only 1250 guys. இந்த பீஸ் பிடிச்சிருக்கேன்னு அப்படியே ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி விடுங்க எனக்கு வாட்ஸ்அப்ல, அப்படியே உங்களுக்கு வீடியோல சேம் பீஸை கொரியர் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி மிரர் ஒர்க்ல ஃபுல் ஜால் ஒர்க், பாடி ஃபுல் ஒர்க்கா இருக்கு.
இது full work.
Full work, heavy work, heavy work guys. பாருங்க, full and full heavy work,
அடேங்கப்பா, ஃபுல்லாமே ஒர்க்கு தான்.
only 1250 guys. Rate நல்லா ஞாபகம் சேவ் பண்ணி வச்சிருங்க, என்ன ரேட் சொல்றாங்க, இந்த ரேட்டு யாருமே தர மாட்டாங்க. அந்த மாதிரி range 1250 only. Full and full grand லுக்கா இருக்கும். Body full and full work. Colours பாத்தீங்கன்னா அதுல கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு. Peach colour, Lemon yellow colour, pink colour, 4 colours இருக்கு. ஓகே கைஸ், இதை பார்த்துட்டீங்க. இதை நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரீன் ஷேடு. இந்த பீஸ் வெளியில 2000 2500 விற்கிறாங்க. நான் ஒன்லி ஆஃபர் ரேட் 1500, ஒன்லி 1500 ரூபாய்.
1500 தான். ஓகே.
நம்ம வியூஸ்க்காக ஆஃபர் போடுறத 1500 மட்டும் தான் guys. Full and full heavy work. 1500 நிறைய டிசைன்ஸ் இருக்கு அதுல. இது ஆப்ஷன் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அப்படியே என்ன ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிவிடுவீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த சேம் பீஸே கொரியர் பண்றேன். ஒன்லி 1500. இதுல காமிக்கிற பீஸ் எல்லாமே 1500. இங்க பாத்தீங்கன்னா இந்த பீஸ் ஓபன் பண்ணி பாருங்க. இதுல பிளவுஸ் சூப்பர் ஒர்க், பிளவுஸ்ல கூட கிராண்ட் லுக் பண்ணிருக்கேன். இந்த பாருங்க, full and full heavy work, mirror work, cut work border, lavender colour, pink lavender.
Pink and lavender.
Blouse பாருங்க, பிளவுஸ்ல full work,
Full ப்ளவுஸில் ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
full and full heavy work. 1500, 1500. திருப்பி கூட சொல்றேன், 1500, 1500, 1500. இந்த பீஸ் ஒன்று பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்ட், ஹெவியான ஒர்க், செம்மையா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல ஃபுல் ஸ்டோன்,
ஃபுல்லாக ஸ்டோன் பார்டர். இதெல்லாம் போட்டு போனால் ஒரு கிராண்ட் லுக்கு தரும்.
கிராண்ட் லுக் தெரியுது. Party wear item, full and full heavy work saree. தூரம்ல பார்த்தோன்னா ஜொலிக்கும் நல்லா சூப்பரா.
<laughs>
ஸ்டோன் பாருங்க எப்படி இருக்கு சார் சொல்லுங்க.
பயங்கரமா இருக்கே பார்க்கறதுக்கு. ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
Only 1500 guys, only 1500. நல்லா ஷைனிங் சாட்டன், ஃபென்டி சாட்டன், துணியோட பேர் ஃபென்டி சாட்டன். சூப்பரா இருக்கும் பாருங்க. கூட மட்டும் பாருங்க, ஷைனிங்கான துணி, நல்லா ஷேடா இருக்கு, டபுள் ஷேட் துணி.
குவாலிட்டி பயங்கரமா இருக்கு.
இந்த சாரி நான் வேர் பண்ணி காமிக்கிற ஒரே ஒரு சாரி. இந்த கட்டும் போது லுக்கு பாருங்க, சாரி எப்படி இருக்கும். ஒரே நிமிஷம்ல வேர் பண்ணி காமிக்கிறேன் நானு. இந்த புடவை மட்டும் பாருங்க கைஸ் எப்படி இருக்கு. நம்ம வியூஸ் ஆக நான் கட்டி கூட காமிக்கிறேன்.
<laughs> எல்லா வியூஸ்காண்டி தான்.
என்னப்பா கைஸ் ஃபுல்ல ஒர்க் எப்படி இருக்கு கைஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி தெரியுதா புடவை எப்படி கட்டிட்டேன் நானு.
<laughs>
இந்த கட்டின ஆட்டோமேட்டிக் அந்த சாரி லுக், சிங்கிள் ஃபிளிட் போடலாம், அப்படியே உடம்பு தெரியாது, டீசெண்டா இருக்கும்.
லுக் பயங்கரமா இருக்கும். ஓகே.
சிங்கிள் ஃபிளிட் கூட போடலாம். பாடி ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டா இருக்கு. அதுல நிறைய ஜுவல்லரி கூட போடுறது, சின்ன சோக்கர் இயரிங்ஸ் போட்டா லுக்கா இருக்கும்.
ஜுவல்லரி கூட போட தேவையில்ல, இதுவே லுக்கா தான் இருக்கு.
அதான் சொல்றேன், இயரிங்ஸ் போட்ட போயிடலாம், அந்த மாதிரி லுக் இருக்கு. Only 1500 guys.
1500 மட்டும் தான். ஒன்லி 1500. 10 வாட்டி சொல்றேன், இந்த ரேட்டு யாருமே தர மாட்டாங்க பஜார்ல. அந்த மாதிரி ரேட்டு நான் ஆஃபர்ல கொடுக்குறேன். நான் ஹோல்சேல் தான் பண்றது, மெயின் ஹோல்சேல் பிரைஸ் தான். இந்த பாருங்க நெக்ஸ்ட் இதுல கலர்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர் காமிக்கிறேன் நான். Red, ash colour, green colour, ash கலர்ல ஒரு பார்டர், கொஞ்சம் பார்டர் சேஞ்ச் கொடுத்துருக்காங்க.
ஓ, இதில் பார்டர் சேஞ்ச்.
எஸ், இதே துணி தான், சேம் குவாலிட்டி தான். 6 கலர்ஸ் இருக்கு, 6 டிசைன், ரெண்டு டிசைன்ல அது 3 3 கலர்ஸ் இருக்கு. எக்தம் டீசென்ட் லுக்கா இருக்கும். நீங்க பிடிச்சிருக்குன்னு அப்படியே ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி விடுங்க. வேற நான் ஒரு 2 சாரி காமிக்கிறேன். அந்த மாதிரி பிரைடல் கூட நம்ம கிட்ட இருக்கு. இந்த பாருங்க, நீங்க எந்த மாதிரி ரேட்டு போடணும்னா நீங்க கேஸ் பண்ண முடியாது. வெளில போனா 8000 7000 சாரி அது. ஓகே கைஸ், இதுல வந்து 8 கலர்ஸ் கிடைக்கும்.
இதில் 8 கலர் இருக்கு.
8 கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
ரேஞ்ச் வைஸ் பாத்தீங்கன்னா 2990.
2990.
எஸ், 3000, 10 ரூபா கம்மி.
ஓகே.
இந்த பாருங்க கைஸ், இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பிரைடல். வெளியில போனா 7000 8000. இந்த ஃபுல் ஜர்க்கன் ஸ்டோன். நான் வீடியோல எல்லா பீஸும் காமிக்க முடியாது. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல கேட்டீங்கன்னா நான் நிறைய மெசேஜ் பண்றேன், நிறைய வீடியோஸ் அனுப்புறேன், உங்களுக்கு நிறைய போட்டோஸ் அனுப்புறேன்.
ஸோ பார்த்துட்டு நீங்கள் ரிட்டன் மெசேஜ் பண்ணுங்க எது வேணும்னு.
அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ம்,
நீங்க பாத்தீங்கன்னா பாத்துட்டே இருக்கலாம், பாத்தீங்கன்னா பாத்துட்டே இருக்கலாம்.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதே தான், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க பார்டர் ரிசப்ஷன் சாரி. நீங்க Case பண்ணி சொல்லுங்க அந்த ரேட் எவ்வளவு இருக்கும்.
Reception saree.
மட்டும்
இதெல்லாம் பெரிய பெரிய பூட்டிக்குள்ள போனேன்னு நினைச்சுக்கோ, அதெல்லாம் 10,000 12,000 சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம கிட்ட ஒன்லி 3,2500, 3,000, 3,500 எல்லா ரேஞ்ச் இருக்கு. நீங்க பாருங்க கலெக்ஷன் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன் அதே மாதிரி தான். இது எல்லாமே அந்த மாதிரி ஹெவி ரேஞ்ச். ஸோ நான் வீடியோல எல்லாம் காமிக்க முடியாது. இது எல்லாமே பிரைடல் சாரி, இது எல்லாமே பிரைடல் சாரி, நல்லா heavy work guys, different model, grand look.
எல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கு.
நீங்க ஸோ கேட்டேன்னா அப்படியே உங்களுக்கு போட்டோ வீடியோஸ் எல்லாமே அனுப்புறேன். நெக்ஸ்ட் வரே ஒரு லாஸ்ட் டிசைன், நம்ம கடைக்கு ஃபேவரட் டிசைன்.
Favourite design.
கடைசியா தான் காமிக்கிறேன் அந்த டிசைன்ஸ். ஓகேங்களா? இந்த பீஸை வந்து பாருங்க, நம்ம கடைக்கு ஃபேவரட் டிசைன்ஸ். கலர்ஸ் பாருங்க,
Wow, colour பயங்கரமா இருக்கே.
டிஃப்ரெண்டான கலர், மல்டி கலர்.
இதுல ஒர்க் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கே.
work full and full heavy work. Rate சொன்னீங்களா ஒன்லி 2250, 2280 ரூபாய்.
2250 தான்.
எஸ், இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்.
ஓகே. ரொம்ப அதிகமா சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
இல்ல இல்ல பிரதர், நம்ம ஹோல்சேல் கடை ஜி.
ஓகே.
இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க், கான்ட்ராஸ்டான பிளவுஸ், பார்டர் கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம பாத்தீங்கன்னா இதுல கிட்டத்தட்ட நான் own manufacturing this design. So இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு கிடைக்கும் 10 கலர்ஸ்.
10 கலர்ஸ் இருக்கு இதுல.
எஸ், கண்டிப்பா 10 கலர்ஸ் கிடைக்கும். இல்லாத அப்படியே கலர் பாருங்க பையா, அப்படியே காமி colour.
10 கலர்.
Green, pink, blue, ஐ மீன் இது என்ன கலர்? தேன் கலர். நம்ம தமிழ்ல தேன் பீச் கலர் மாதிரி, பீச் Colour shade டீசெண்டா இருக்கும், நல்லா கிராண்ட் லுக் ஹெவி.
Peach colour.
இந்த பாத்தீங்கன்னா பிஸ்தா கிரீன். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இந்த ஒர்க் பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றது, அதுக்கு தான் அந்த ரேட் கொடுக்குற. இந்த ரேட் பஜார்ல யாருமே தர மாட்டாங்க அந்த மாதிரி ரேஞ்சஸ். பாத்துக்கோங்க guys, full and full heavy. அவ்வளோதான் இந்த கலர்ஸ்.
இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இதுல எந்த கலர் வேணாலும் பார்த்து டிக் பண்ணி அமிச்சா போதும்.
எஸ்,
அதுவும் பொங்கல் வர மட்டும்தான். இதையும் கடைசி வரை சொல்லிக்கணும்.
அதுதான் ஜி. அது அப்புறம் நீ கேட்டேன்னா அந்த சேம் ரேட் இருக்காது கைஸ், இருக்காது. இது ஒரிஜினல் ரேட் 3300 விற்கிற, 3035 இது விற்கிறது. இப்போ நம்ம வியூஸ்க்காக ஆஃபருக்காக சரி பொங்கல் இருக்காங்களா அந்த ஆஃபர் போடலாம் நினைச்சிட்டு அந்த ரேட்டு போட்டிருக்கேன்.
ஓகே.
நீங்க இந்த பொங்கல் அப்புறம் வந்து இந்த பீஸ் ரேட் கேட்டீங்கன்னா நான் அந்த ரேட்டை கொடுக்க முடியாது. இந்த மாதிரி குவாலிட்டி இது பஜார்ல கூட பாத்தீங்கன்னா அதெல்லாம் 3000 3500 அந்த மாதிரி விற்கிறாங்க அந்த சேம் டிசைன்ஸ்.
இப்போ கூட
ஆமா, இப்போ கூட நீங்க போயிட்டு வர ரிசர்ச் பண்ணி வந்துறாங்க. நம்ம நான் ரேட் கொடுக்கறத பஜார் ரிசர்ச் பண்ணி கூட வந்து வாங்கிடலாம்.
ஒரு 5 கடை ஏறிட்டு கூட நம்ம கடைக்கு அடுத்து வரலாம்.
ஆமா, துணி குவாலிட்டி பார்க்கணும். மெயின் குவாலிட்டி லோக்கல்ல கொடுத்தாங்கன்னா ரேட் மாறிடும்.
ம்.
பட் இந்த குவாலிட்டி இருக்கணும் பக்காவா, பிரீமியம் குவாலிட்டி.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கு. எல்லாம் காமிக்க முடியாத வீடியோல. ஸோ நேர்ல வந்தீங்கன்னா டைரக்டா அவங்க நிறைய கலெக்ஷன் காமிக்கிறது. ஜர்க்கன் ஸ்டோன் ஹெவி, இந்த மாதிரி ஸ்டோனு, இந்த ஜர்க்கன் ஸ்டோனு பல்ல விச்ச மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பிரைடல் இந்த மாதிரி லுக்கு எல்லா sarees இருக்கு நம்ம கடை. ஆமா, பிளஸ் இங்க வந்து ஒரு வாட்டி வந்து Sowcarpet நம்ம கடை விசிட் பண்ணிட்டு போங்க. வாங்கல கூட சரி, வந்து சும்மா வந்தா கூட 2 பீஸ் வாங்கி போவீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே வரும்.
நீங்க கூட பாத்தீங்களா பையன் எப்படி இருக்க கலெக்ஷன் எல்லாரும்?
எக்கச்சக்கமா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா கிராண்டா வச்சிருக்கீங்க எல்லாமே. அதுவும் கம்மி பிரைஸ்ல வச்சிருக்கீங்க.
அதான் சொல்லு.
நீங்க காட்டக்கூடிய பிரைஸ் எல்லாம் நான் இவ்வளவு பிரைஸ் கம்மியா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க. ஸோ வீடியோ பாக்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா இல்ல இந்த மாதிரி வெளியில பாத்திருக்கீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்க பார்த்து அவர் கான்டாக்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாரு.
Okay, thank you.